லோக் அதாலத் அப்படின்னா என்ன அப்படின்னா, லோக் அப்படின்னா மக்கள், அதாலத் அப்படின்னா நீதிமன்றம், அதாவது மக்கள் நீதிமன்றம். மக்களுக்கான எளிய, இலவச, விரைவான நீதிமன்றம் இதுதான் வந்து லோக் அதாலத் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வந்து வழக்கு சமரசமாக முடிக்கப்படும், நீண்ட விசாரணை கிடையாது, சாட்சிகள், கிராஸ் எக்ஸாமினேஷன் இவைகள் எதுவுமே வந்து இந்த லோக் அதாலத்தில் கிடையாது. பொதுவாக லோக் அதாலத் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு வெளியே சமரச முறையில் வழக்குகளை விரைவாக முடிப்பதற்கான சட்ட நீதிமன்றம், அதுதான் வந்து லோக் அதாலத் அப்படின்னு சொல்லப்படுது. இது எதன் கீழ், எந்த சட்டத்தின் கீழ் இது இயங்குகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, Legal Services Authorities Act nineteen eighty seven இதன்படி தான் வந்து இந்த லோக் அதாலத்தானது செயல்படுகிறது. அதே போல் இந்த லோக் அதாலத்தின் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்குகளை விரைவாக முடிப்பது, அதே போல் பொதுமக்களுக்கு இலவச நீதி சேவை அளிப்பது, அதே போல் நீதிமன்றங்களோட வழக்கு சுமையை குறைப்பது, அதே போல் சமாதானம், சமரசம் இவைகளின் மூலம் தீர்வு காண்பது, இவைகள் தான் லோக் அதாலத்தின் முக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. அதே போல் இந்த லோக் அதாலத்தில் எந்த விதமான வழக்குகள் தீர்க்கப்படும், எந்த விதமான வழக்குகள் தீர்க்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு தீர்க்கப்படக்கூடிய வழக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா செக் பவுன்ஸ் கேசஸ், அதே போல் மோட்டார் ஆக்சிடெண்ட் கிளைம் இந்த கேஸு, அடுத்து வந்து பேங்க் லோன் ரெக்கவரி, அதே போல் electricity bill, water bill disputes இவைகளை கூட இந்த லோக் அதாலத்தில் தீர்க்க முடியும். அதே போல் ப்ராப்பர்ட்டி ஸ்மால் டிஸ்பியூட்ஸ், அதே போல் maintenance, family disputes, labour disputes, insurance claim cases இவைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த லோக் அதாலத்தில் வந்து தீர்க்க முடியும். அதே போல் இந்த மக்கள் நீதிமன்றத்தில் தீர்க்க முடியாத வழக்குகள் எது அப்படின்னா, கொலை, பாலியல் வன்முறை, கடுமையான குற்றவியல் வழக்குகள், நான் காம்பவுண்டபிள் கிரிமினல் அஃபென்சஸ் இவைகளை வந்து இந்த லோக் அதாலத்தில் வந்து தீர்க்க முடியாது. இவைகளை வந்து தீர்க்கணும் அப்படின்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அந்த கோர்ட்டில் தான் வந்து, கிரிமினல் கோர்ட்டில் தான் வந்து தீர்க்க முடியும். அதே போல் இந்த லோக் அதாலத்தில் வந்து யார் யார் இருப்பாங்க, மக்கள் நீதிமன்றத்தில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நீதிபதி அல்லது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஒரு வழக்கறிஞர், ஒரு சமூக பணியாளர், இவங்க தான் வந்து இந்த லோக் அதாலத்தில் மெம்பராக இருப்பார்கள். இந்த லோக் அதாலத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ், இதோட நடைமுறை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே கோர்ட்டில் இருக்கிற வழக்கை இந்த லோக் அதாலத்துக்கு அனுப்ப முடியும். அதே போல் அல்ல அல்லது கோர்ட்டுக்கு செல்வதற்கு முன்பே இந்த லோக் அதாலத்துக்கு வழக்கை நாம் சமர்ப்பிக்கலாம். அடுத்து வந்து இங்கே வந்து ரெண்டு பேருமே வந்து சமரசத்துக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். உறுப்பினர்களை வந்து பேச வைத்து நடுவில் சமாதானம் அந்த லோக் அதாலத்தில் இருப்பவர்கள் ஏற்படுத்துவார்கள். சமரசம் ஏற்பட்டது அப்படின்னா ஒரு தீர்ப்பானது வழங்கப்படும். அந்த தீர்ப்பானது சிவில் கோர்ட்டு தீர்ப்புக்கு சமமானது. அதே போல் அந்த லோக் அதாலத் தீர்ப்போட சட்ட மதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா அதுதான் ஃபைனல், அது வந்து இறுதியானது. அதுக்கு மேலே வந்து அப்பீல் வந்து கிடையாது. அதே போல் நேரடியாக அந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். கோர்ட்டு ஃபீஸ் ஏதாவது, அதாவது அந்த கேஸானது கோர்ட்டுக்கு போய் இங்கே வந்துருச்சு அப்படின்னா கோர்ட்டு ஃபீஸானது கட்டியிருந்தாங்க அப்படின்னா அதை கூட முழுமையாக அந்த கோர்ட்டு ஃபீஸானது திரும்ப வழங்கப்படும். அடுத்து இந்த கோ லோக் அதாலத்தோட முக்கியமான நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோர்ட்டு ஃபீஸ் தேவை கிடையாது, ஃப்ரீ தான். அதே போல் விரைவான தீர்வு, ஒரே நாளில் கூட இந்த வ இந்த மாதிரியான வழக்குகளை முடிக்க முடியும். அதே போல் சமரசம் ஏற்படும், ரெண்டு தரப்புக்குமே வந்து நன்மை. அதே போல் மேல்முறையீடு கிடையாது, ஃபைனாலிட்டி உறுதி. அதே போல் உறவுகள் கெடாது. ஃபேமிலி, நெய்பர் இவங்களுக்கு இடையில வந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த லோக் அதாலத்தானது ரொம்பவுமே அதிக நன்மையை கொடுக்கும். அதே போல் இந்த லோக் அதாலத் வந்து எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தோ தா தாலுகா கோர்ட் அங்கே நடக்கும். அதே போல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நடக்கும், ஹை கோர்ட்டில் நடக்கும், லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆஃபீஸ் அங்கேயும் கூட லோக் அதாலத் உண்டு. அதே போல் மூ அதாவது வருஷத்துக்கு மூணுலேருந்து நாலு முறை நேஷனல் லோக் அதாலத் வந்து நடைபெறும். அதே போல் லோக் அதாலத்துக்கு அட்வொகேட்டு கண்டிப்பாக இருக்க வேண்டுமா அப்படின்னா அட்வொகேட்டு கிடையாது. நேரடியாக பார்ட்டி இன் பர்சன் கூட பங்கேற்கலாம். அதே போல் லோக் அதாலத்தை தீர்ப்பை வந்து மாற்ற முடியுமா அப்படின்னா முடியாது, அதுதான் ஃபைனல். ஆனால் அதில் வந்து அந்த தீர்ப்பில் ஏதாவது ஃப்ராடு, மோசடி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம வந்து ரிட் பெட்டிஷன் போட முடியும்.